அனைவருக்கும் வணக்கம். Welcome to SAKTHI ACADEMY. கதை மூலம் ஆங்கிலம் கற்கலாம். Trip to my grandparents village கதை தமிழ் விளக்கம். இப்போ இந்த கதைக்கான தமிழ் விளக்கத்தை கொடுக்க போகிறேன். ஒரு ஒரு வரியாக படித்து காமிச்சு அதுக்கான தமிழ் விளக்கத்தை கொடுக்க போகிறேன். பொறுமையாக கவனிச்சுக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா கேளுங்க, அது என்னன்றது சொல்கிறேன் உங்களுக்கு. ஆரம்பிக்கலாம். Trip to my grandparents village. Trip அப்படின்னா ஒரு பயணம் போகிறது. கிராண்ட் பேரண்ட்ஸ் அப்படின்னா தாத்தா பாட்டி அப்படின்னு அர்த்தம். கிராண்ட் பேரண்ட்ஸ்னால் தாத்தா பாட்டி, வில்லேஜ்னா கிராமம். So trip to my grandparents village அப்படின்னா என்னுடைய தாத்தா பாட்டி கிராமத்துக்கு ஒரு பயணம் அப்படின்னு அர்த்தம். It is summer. இது ஒரு கோடை காலம் இல்லை வெயில் காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். Vacation has started for Santhosh. வெக்கேஷன்னா விடுமுறை, ஸ்டார்டட்னா ஆரம்பமாகிறது. யாருக்கு? சந்தோஷுக்கு. அப்போ சந்தோஷுக்கு விடுமுறை தொடங்கி விட்டது, விடுமுறை ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போது அவங்க வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, ஸ்கூல் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு மாதம் லீவ் விடுவாங்க இல்லைங்களா, அந்த லீவை தான் வெக்கேஷன் அப்படின்னு நாம சொல்லலாம். His parents are going to Sirumalai, their parents village. அவனுடைய பேரண்ட்ஸ், அவனுடைய அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா ஊருக்கு போகிறாங்க. அப்போ சந்தோஷுக்கு அது தாத்தா பாட்டி ஊராகும். His parents are going to Sirumalai, their parents village. அவனுடைய அப்பா அம்மா சிறுமலைக்கு போகிறாங்க, அது அவங்களுடைய அப்பா அம்மாவோட வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ சந்தோஷ் எங்கே போகிறாங்கன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி ஊருக்கு போகிறாங்க. Santhosh is excited. சந்தோஷ்க்கு ரொம்ப உற்சாகமாயிடுது. இப்போ நாம கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை நாளில் நம்மளோட தாத்தா பாட்டி ஊருக்கு போகிறோம், இல்லை மாமா அத்தை ஊருக்கு போகிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் சந்தோஷ்க்கும் இருக்குது. He records an audio diary on his mother's phone. என்ன பண்ணுறாங்கன்னா ஆடியோ டைரியை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. டைரின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நோட்டில் எழுதி வைக்கிறது இல்லைங்களா. ஆடியோ டைரி அப்படின்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ஃபோனில் ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். He records all his feelings during the visit. அந்த பயணத்தப்போ அவனுடைய இந்த உணர்வுகள், சில விஷயங்கள் வந்து சந்தோஷப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், சில விஷயங்கள் ஆச்சரியப்படுத்தும், கோவப்படுத்தும், இதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாமே வந்து நம்மளுடைய ஃபீலிங்ஸ். இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அம்மாவுடைய ஃபோனில் வாய்ஸ் நோட்டாக ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்களாம். Later he writes down in his diary what he had recorded. அதுக்கப்புறமா என்னெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சாங்களோ அதெல்லாம் கேட்டு என்ன பண்ணுறாங்களா, திரும்பவும் நோட்டில் எழுதுறாங்க. நோட்டுன்றதை விட டைரி, நம்ம நார்மலாக புக்கு மாதிரி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த டைரியில் அவங்க எழுதுறாங்க. Let's read his diary to know his experiences during the visit. இப்போ நாம் சந்தோஷ் எழுதுன அந்த டைரியை படிக்க போகிறோம். அப்போ தான் அவங்களுடைய அந்த அனுபவங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதுக்காக. பொதுவாக மற்றவங்களோட டைரியை படிக்கக்கூடாது, அது அவங்களோட பர்சனல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருந்தாலுமே கூட இந்த இடத்துல சந்தோஷே டைரியை கொடுக்குறதா வச்சுக்கோமே, நான் வந்து என்னோட தாத்தா ஊருக்கு, தாத்தா பாட்டி ஊருக்கு போயிட்டு வந்த அனுபவங்களை எழுதியிருக்கேன், நீங்கள் படித்து பாருங்கன்னு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை தான் நாம் இப்போது இதை படிக்க போகிறோம். 10th April, April 10ஆம் தேதி. I am very eager to visit my grandparents village. ஈகர்னா ரொம்ப ஆவலாக இருக்கிறது, வெரி ஈகர்னா ரொம்ப ஆவலாக இருக்கிறது. எதுக்கு? என்னோட தாத்தா பாட்டி கிராமத்துக்கு போகிறதுக்கு. தாத்தா பாட்டி கிராமத்துக்கு பயணம் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. I will meet my grandparents and cousins. நான் அங்கே என்னோட தாத்தா பாட்டியையும் அத்தை பசங்க, மாமா பசங்க, இவங்கெல்லாம் வந்து கசின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, சில சமயங்களில் உறவினர்கள் அப்படின்ற மீனிங்கும் வரும். அப்போ நான் அங்கே போய் என்னோட தாத்தா பாட்டி உறவினர்களெல்லாம் சந்திக்க போகிறேன். I have packed my clothes and tab for playing video games. நான் என்னுடைய துணிமணிகளெல்லாம் எடுத்து அடுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ கேம் விளையாடுறதுக்கு டேபையும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? செல்ஃபோன் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதுக்கு பேர் டேப்னு சொல்லுவாங்க. அது கேம்ஸ் விளையாடுறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. We will be travelling in a bus. நாங்கள் பேருந்தில் பயணம் செய்ய போகிறோம். ட்ராவலிங்னா பயணம் செய்கிறது, பஸ்ஸுனா பேருந்து. I am so excited, நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 11th April. Today we are travelling. இன்னைக்கு நாம் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். Though it is summer, the weather is pleasant in the morning. அது கோடைக்காலம், வெயில் நாளாகவே இருந்தாலுமே கூட அன்னைக்கு தேதிக்கு வெதர் எப்படி இருக்குது, காலநிலை ரொம்ப இதமாக இருக்குது காலையில். சில சமயங்களில் வெயில் நாளாகவே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா காலையில் அந்த ஒரு இதமான தென்றல் காற்று ரொம்ப நல்லா இருக்கும். அது வெயில் நாள் மாதிரியே தெரியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. There are numerous trees with yellow flowers on both sides of the road. அங்கே எக்கச்சக்கமாக நிறைய, மானாவாரியா அப்படின்றது அர்த்தம் இந்த நியூமரஸ்க்கு. அப்போ நிறைய மரங்கள் இருக்கான். With yellow flowers on both sides of the road. அந்த சாலையோடைய இரு புறங்களிலுமே மஞ்சள் நிற பூக்கள் பூத்த ஏராளமான மரங்கள் இருக்கு. There is greenery all around. சுற்றி பார்த்தோம்னா ஒரே பச்சை பசேல்னு இருக்கு. அப்போ நிறைய வயல்வெளிகள் இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். There are many white cranes in the lush green paddy fields. இந்த இடத்துல ஒயிட் கிரெயின்ஸ் அப்படின்னா கொக்கு, கொக்கு இல்லை நாரை அந்த மாதிரி சொல்லுவோம். வெள்ளை கலர் கொக்குங்க நிறைய என்ன இருக்கா? லஷ் க்ரீன் பேடி ஃபீல்ட்ஸ், அந்த அடர்த்தியான பச்சை பசேல்னு இருக்கிற அந்த வயல்வெளியில் நிறைய வெள்ளை நிற கொக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. The scarecrows have managed to scare away the crows in the fields. Scarecrows அப்படின்னா சோளக்காட்டு பொம்மைன்னு சொல்லுவோம். பார்க்கறதுக்கு மனிதர்கள் மாதிரி இருக்கும். உள்ள என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வைக்கோலோ இல்லை துணியோ வச்சு பார்க்கறதுக்கு ஒரு மனுஷங்க மாதிரி இருப்பாங்க. அதை பார்த்தா காகங்களோ இல்லை மற்ற பறவைகளோ பயந்து போயிடும், யாரோ இருக்காங்க அப்படின்னு. அதுதான் சோளக்காட்டு பொம்மை, ஸ்கேர் க்ரோ. அந்த ஸ்கேர் க்ரோ என்ன பண்ணுது, அங்கே வரக்கூடிய காகங்களை விரட்டி விட்டுட்டு இருக்கான்.
There is no traffic, noise and air pollution in the village. அந்த இடத்துல அந்த கிராமத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லை, நாய்ஸ் அந்த இரைச்சல் இல்லை, அதே மாதிரி ஏர் பொல்யூஷன் இல்லை, காற்று மாசுபாடு இல்லை, எல்லாமே ரொம்ப தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. I get off the bus and run to meet my grandparents. நான் பேருந்திலிருந்து இறங்கி என்னோட தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்கு ஓடுறேன், ரொம்ப ஆவலாக உற்சாகமாக ஓடுறேன். They are delighted to see me. அவங்களுக்கும் என்னை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, உற்சாகமாயிட்டாங்க. The house is surrounded by many big trees. இப்போ வந்து வீட்டாண்ட இருக்காங்க, அவங்க வீட்டாண்ட. The house is சரௌண்டட்னா சுற்றி இருக்கிறது, பை மெனி பிக் ட்ரீஸ், அந்த வீட்டை சுற்றி நிறைய பெரிய மரங்கள் சூழ்ந்திருக்காம். There are a few jackfruit, mango, neem, banana, pomegranate and coconut trees. என்னென்ன மரங்கள்லாம் இருக்குன்னா ஜாக் ஃப்ரூட் பலா மரம், மேங்கோ மாங்காய் மரம், நீம் அப்படின்னா வேப்ப மரம், பனானா வாழை மரம், பொமோகிரானட் மாதுளை மரம், கோகனட் ட்ரீஸ் தென்னை மரம், தேங்காய் மரம் நிறைய இருக்கும். The trees have abundant fruits. அந்த எல்லா மரங்கள்லையும் நிறைய பழங்கள் இருக்குது. ஏன்னா இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் பழுக்கிற அந்த சீசன்னு சொல்லுவோம், நிறைய பழங்கள் கிடைக்கும் நமக்கு. அப்போ மரங்கள்லையும் அந்த சீசனில் தான் நிறைய பழங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்க தாத்தா பாட்டி வீட்டை சுற்றி இருக்கிற மரங்கள்லையும் நிறைய அபண்டன்ட் அப்படின்னா ஏராளமான எக்கச்சக்கமான பழங்கள் இருக்கான். My grandfather plucked some ripe mangoes for me. என்னோட தாத்தா எனக்காக ஒரு பழுத்த மாம்பழத்தை பறித்து கொடுத்தாரு. பிளக்டு அப்படின்னா பறிக்கிறது. சில ரைப் மேங்கோஸ், ரைப்னா பழுத்த, பச்சை கலரில் இருந்தால் அது காயின்னு சொல்லுவோம். அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் எல்லோயிஷாக, சிலது வந்து ரெட்டிஷாக திரும்பி இருக்கும் கலர். அதெல்லாம் வந்து பழுத்த மாங்கான்னு சொல்லுவோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாங்காயை அவங்க தாத்தா பறித்து கொடுக்குறாரு. The mangoes are so juicy and sweet. அந்த மாங்காய் எப்படி இருக்கான்? ஜூஸியாக, அப்படியே சாறு நிறைந்த, உள்ள அந்த சதை பற்றி அப்படி மென்னும் போது எப்படி இருக்கும், நல்லா சாறு மாதிரி வரும் இல்லைங்களா? ஜூஸியாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்குது அப்படின்றாங்க. அது என்ன ரகம் தெரியல. ஏன்னா ஒரு சில மாங்காய் ரகம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் ருசியாக இருக்காது. ஒரு சில மாங்காய் ரகம் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனாலுமே கூட ருசியில் டாப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து 12th April. அப்போது வந்து தாத்தா பாட்டி ஊருக்கு வந்துடுறாங்க, மாம்பழம்லாம் பறித்து கொடுக்குறாங்க, நைட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் 12th April இது. I have woken up early today. இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். I am out for a walk in the morning. காலையில் நான் கொஞ்சம் நடைப்பயிற்சிக்காக வெளியே வந்தேன். The cool breeze is calming. அந்த ஒரு இதமான காற்று, அப்படியே குளிர் காற்று, தென்றல் காற்று அப்படியே மனதை மயக்கும் விதமாக இருக்கும் இல்லைங்களா அது.
The coconut palms are swaying lazily. அங்கிருந்து தென்னை மரமோ பனை மரமோ ஸ்வேயிங்னா அப்படியே ஆடுறது, லேசிலினா சோம்பல்ல ஆடுறது. காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த லேசான காற்றுக்கு என்ன ஆகும், மரங்கள்லாம் அப்படியே தூங்கிட்டே இல்லை சோம்பல்ல ஆடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆடுதான். The farmers are already in their fields. விவசாயிகள் எல்லாமே ஏற்கனவே அவங்களோட வயல்வெளிகளில் இருந்தாங்க. Some of them are cutting the crops and some of them are threshing the paddy. ஒரு சிலர் அந்த பயிர்களை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க, பயிர்களை அறுப்பாங்க இல்லைங்களா அது. And some of them are threshing the paddy. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை நெல்லை வந்து போர் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா வேகமாக அடிப்பாங்க. அது என்ன நடக்கும்னா அந்த ஸ்டெம்ல இருந்து அதுக்குள்ளே இருக்கிற கிரெயின் தானியங்கள்லாம் தனியாக வந்து விழும். The air is filled with the sweet sound of birds singing in the trees and the bushes. மரங்களில் இருக்கக்கூடிய பறவைகள், புஷ்ஷஸ் அப்படின்னா புதர்கள், நல்லா அப்படியே அடர்த்தியாக வளர்ந்த செடி கொடிகள் ஏதாச்சும் இருந்தால் அதை நம்ம புதர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் புஷ். அந்த மாதிரி புதர்கள்லையும் மரங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த பறவைகளுடைய சவுண்ட், ஒலி என்ன இருக்கான், அப்படியே காற்றுல நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. The air is filled with the sweet sound of birds singing in the trees and the bushes. The cuckoo song is perhaps the most enchanting. அப்போ அந்த குக்குஸ்னா குயில், குயிலோட இசை ரொம்ப மனதுக்கு இதமாக இருந்தது, மனதை மயக்கும் விதமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. I come home, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். I freshen up and eat the tastiest breakfast in my life. வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷன் அப் ஆகுறது அப்படின்னா ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறது, ட்ரெஸ்அப் பண்ணுறது, இதெல்லாமே. And eat the tastiest breakfast in my life. டேஸ்டியஸ்ட்னா ரொம்ப ருசியான சுவையான, பிரேக்ஃபாஸ்ட்னா காலை உணவை சாப்பிட்டேன் என்னோட வாழ்நாள்லேயே. என்னப்பா இது, இது வரைக்கும் அவங்க அப்பா அம்மா சமைச்சு கொடுத்ததெல்லாம் கூட ஓகே, ஆனால் இது அவங்களுக்கு ஒரு புது விதமான அனுபவமாக இருக்குது அப்படின்றதால என்ன தோணுது அவங்களுக்கு, இது வந்து என்னோட வாழ்நாள்லேயே ஒரு மிகச்சிறந்த சுவையான காலை உணவை நான் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Later my grandmother introduces a girl Paavai. அதுக்கப்புறமா என்னோட பாட்டி ஒரு கேர்ளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்களோட பேர் Paavai. She goes to the village school. அங்கே இருக்கிற கிராமத்து பள்ளியில் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. She lives down the street. அவங்க அந்த தெருவோட கீழ்ப்பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. She is very eager to show me around the village. அவங்க அந்த ஊரை சுற்றி காட்டுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. வெரி ஈகர்னா ரொம்ப ஆர்வமாக அந்த கிராமத்தை சுற்றி காமிக்கிறாங்களாம் சந்தோஷ்க்கு பாவைன்ற அவங்க.
Paavai shows me how to play with a tyre and a stick. சின்ன வயசில் நாம் வந்து சைக்கிள் டயரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருப்போம், ஒரு குச்சியை வச்சு விளையாடுவோம் இல்லைங்களா? அந்த கேமை அவங்க விளையாடிட்டு இருக்காங்களா. அதை எப்படி விளையாடுறது அப்படின்றத சந்தோஷ்க்கு கற்றுக் கொடுக்குறாங்க. We happily run down the lanes balancing the tyre with a small stick. அந்த குட்டி குச்சியை வச்சு அந்த டயர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கினே வந்து வராங்களாம் தெருவுக்கு கீழே. We stop to talk to Paavai's friends Ameer, Peter and Umaiyal. அப்போ வந்துட்டு இருக்கும்போது அங்கே நிறுத்துறாங்க. எதுக்குன்னா பாவையோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்காக. யார் யாரெல்லாம் இருக்கிறதுனா அமீர், பீட்டர், உமையல்னு 3 ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க அங்கே. அவங்களோட பேசிட்டு இருக்காங்க. All children here to have their summer vacation. அப்போது அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளுமே அந்த விடுமுறையை கழிக்கிறதுக்காக தான் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Ameer is helping his father in milking their cows. அப்போ அமீரோட வீட்டில் ஒரு பசுமாடு இருக்கு போல இருக்கு. அமீர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பசுமாட்டிலேருந்து பால் கறக்கிறதுக்காக அவங்களுடைய அப்பாவுக்கு உதவி செய்துட்டு இருக்காரு. He lets me pat his black calf. Ameer என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற கருப்பு கண்ணுக்குட்டி, பிளாக் காஃப், காஃப்னா கண்ணுக்குட்டி, பிளாக் காஃப்னா கருப்பு நிற கண்ணுக்குட்டியை தடவி கொடுக்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. He lets Meena அனுமதிக்கிறது, பேட் is black calf அவங்களுடைய கருப்பு நிற கண்ணுக்குட்டியை தடவி கொடுக்கறதுக்கு. ஏன்னா பசுமாடு பால் கறக்குது அப்படின்னா அநேகமாக அது கண்ணு போட்டிருக்கும். அந்த மாட்டோட குட்டி எப்படி இருக்கான், கருப்பு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். Peter and Umaiyal are sitting with their grandmother breaking groundnut pods and piling them neatly. பீட்டரும் உமையலும் அவங்க பாட்டி கூட உக்காந்துக்கிட்டு அந்த கலக்கா கொட்டையை உரித்து அதை அப்படியே ஒரு குவியலாக அடுக்கி வச்சுட்டு இருக்காங்களாம். பைலிங் அப்படின்னா குவியலாக அடுக்கி வைக்கிறது. Later they will take the nuts to the village market to sell them. அதுக்கப்புறமா அந்த உள்ளே இருக்கிற கலக்கா கொட்டை, மல்லாட்டை கொட்டை, கலக்கா கொட்டை, கிரவுண்ட் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை லோக்கலில் இருக்கிற மார்க்கெட், வில்லேஜ் மார்க்கெட்னா கிராம சந்தையில் அதை அவங்க விற்றுருவாங்களாம். I help them for some time. நான் கொஞ்ச நேரம் அவங்களுக்கு உதவி செய்தேன். 13th April, 13ஆம் தேதி April. Paavai takes me to the village pond. பாண்டுனா குளம். அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு குளத்துக்கு பாவை அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. There are many children splashing around in the pond. அங்கே இருக்கிற நிறைய குழந்தைகள் அந்த தண்ணியில் அடித்து விளையாடிட்டு இருக்காங்களாம். Some boys are climbing to the tree.
Some boys are climbing to the top of the tall tamarind tree. சில பசங்கன்னு வச்சுக்கோ, அங்கே இருக்கிற டேமரின் ட்ரீனா புளிய மரம், ரொம்ப உயரமான டால் டேமரின் ட்ரீனா ரொம்ப உயரமான புளிய மரத்து மேலே ஏறுறதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்காங்க. Girls are playing hide and seek near the big banyan tree. ஒளிஞ்சு மறைஞ்சு விளையாடுற விளையாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த விளையாட்டை அங்கே இருக்கிற பெண் குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. My mother and my aunties take me to the river for a refreshing bath. அப்போ அவங்களோட அம்மாவும் அத்தைகளும் சேர்ந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கன்னா ரிவர், ஆற்றுக்கு. ஒரு அருமையான குளியல் குளிக்கிறதுக்கு அவங்கள ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. I play for some time in the cool water but I cannot swim. நான் அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு நீந்த தெரியாது. So I sit on a big smooth rock and watch my friends swim like expert. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பெரிய ஸ்மூத்னா வழுவழுன்னு இருக்கிறது, இந்த பாறைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தாக வழுவழுன்னு இருக்கும் இல்லைங்களா, நைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பெரிய ராக்னா பாறை மேலே உக்காந்துக்கிட்டு வாட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. எதை? My friends swim like expert. நல்ல ஒரு நிபுணர் மாதிரி, நல்லா திறமசாலி மாதிரி அவங்க நண்பர்கள் எல்லாமே நீந்திட்டு இருக்காங்களாம். They talk and laugh a lot as they wash their clothes and dry their hair in the sun. அவங்க நிறைய பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். As they wash their clothes, அவங்களோட துணிமணிகளை அந்த ஆற்றுல துவைக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்களோட தலை முடிய சூரிய வெயிலில் காய வச்சுட்டு இருக்காங்க. ட்ரைனாக காய வைக்கிறது. ஹேர் இன் த சன், சூரிய ஒளியில் அவங்களோட தலைமுடியை காய வச்சுட்டு இருக்காங்க. The river is so clean that I can see the pebbles in the river bed and colorful fish swim by. அந்த ஆறு ரொம்ப தூய்மையாக அப்படியே தெள்ள தெளிவாக கண்ணாடி மாதிரி இருக்காம். அதனால் I can see the pebbles. பெபிள்ஸ்னால் கூழாங்கல், வழுவழுன்னு இருக்கக்கூடிய அந்த கற்கள். அந்த கற்களை கூட என்னால் பார்க்க முடியுது தண்ணியில் இருக்கிற கல்லை. அது மட்டும் இல்லாமல் கலர்ஃபுல் ஃபிஷ் ஸ்விம் பை, அந்த தண்ணியில் வண்ண வண்ண மீன்கள் நீந்தி விளையாடுறத என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சந்தோஷ் சொல்கிறாங்க. அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, அந்த தண்ணி எப்படி இருக்கா, பளிங்கு மாதிரி பளிச்சுன்னு கிளியராக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். I love the scenery. இந்த காட்சி அமைப்பு, இந்த அமைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 14th April. We are back to our home in the city. நாங்கள் திரும்பவும் எங்களுடைய நகரத்து வீட்டுக்கே வந்துட்டோம்.
சிட்டிக்கே எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். The trip to our grandparents' home was so enjoyable. எங்களோட தாத்தா பாட்டி ஊருக்கு பயணம் போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Those 2 days flew by so fast. அந்த 2 நாளும் அப்படியே பறந்து போயிடுச்சுன்றாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, சில சமயங்களில் சந்தோஷமான நாட்கள் ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த 2 நாளுமே சந்தோஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததால் ரொம்ப வேகமாக பறந்து போயிட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க உணர்றாங்க. I realised that during this day I had neither watched television nor played video games. இப்போ நான் யோசித்து பார்க்குற அந்த 2 நாளுமே நான் வந்து தொலைக்காட்சியையும் பார்க்கல, செல்ஃபோனில் அந்த டேப்பில் கேமும் விளையாடலை அப்படின்றத இப்போ நான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்னைய காலகட்டத்தில் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா விளையாட்டு அப்படின்னாலே ஃபோன் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலானவங்க அந்த தொலைபேசி இல்லாமலும் தொலைக்காட்சி இல்லாமலும் உங்களோட வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக வாழறாங்க அப்படின்றத சந்தோஷால இப்போ உணர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். I am eagerly looking forward to our next visit. அடுத்து எங்களோட தாத்தா பாட்டி ஊருக்கு எப்போ போவோம் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. ஓகே, இப்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஏதாச்சும் வேர்ட்ஸ்க்கு மீனிங் தெரியல, இல்லை சென்டென்ஸ்க்கான மீனிங் புரியல அப்படின்னா கீழே காமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸை கொடுக்குறேன். Thank you.